இந்த வீடியோவில் தேசிய விருது பெற்ற தமிழ் நடிகர்கள் பற்றி பார்க்க போகிறோம். தேசிய விருது இந்தியாவில் தேசிய விருது 1954 முதல் முறையாக கொடுத்தாங்க. 1973 திரைப்பட விழா கமிட்டின்னு ஒன்று வச்சு அதில் நடுவர்கள்லாம் அமைச்சு அது மூலமாக கொடுக்க ஆரம்பித்தாங்க. வரிசையாக ஒவ்வொரு வருஷமும் சிறந்த படம், சிறந்த நடிகர் அப்படின்னு வரிசையாக ஒவ்வொரு கேட்டகரியில் கொடுத்துட்ருக்காங்க. எத்தனையோ நடிகர்கள் வந்தாலும் நிறைய நடிகர்கள், திறமையான நடிகர்கள் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் திறமையான நடிகர்களுக்கும் கிடைக்காமையும் இருக்குது, சில நடிகர்களுக்கு கிடச்சிருக்கு. எந்த அடிப்படையில் வந்து கிடச்சிருக்கு என்னங்கிறத வந்து அதில் இருக்கிற நடுவர்களை பொறுத்து தான் இருக்குது. ஈவன் சிவாஜி கணேசன் கூட இது வரைக்கும் தேசிய விருது கிடைச்சதில்லை. யாருக்கெல்லாம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னோன்னா வரிசையாக பார்க்கலாம். எம்ஜிஆர், புரட்சி தலைவர், பொன்மனச்செம்மல்னு மக்களால் பாராட்டப்பட்டவர். சதிலீலாவதின்னு ஒரு படத்தில் ஒரு சின்ன வேஷத்தில் அறிமுகமாகி கொஞ்சம் கொஞ்சமாக தன்னால் திறமையால் வளர்ந்தவர். ஒரு மாபெரும் சக்தியாக வளர்ந்து நின்றவர். அவருக்கு ரிக்ஷாக்காரன் படத்தில் ஒரு இது தேசிய விருது கிடச்சிது. இதில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக மஞ்சுளா நடிச்சிருப்பாங்க. படம் வந்து ரொம்ப சிறப்பாக ஓடிச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது விருது வாங்கினவர் கமலஹாசன். அவர் வந்து களத்தூர் கண்ணம்மா படத்துக்காண்டி குழந்தை நட்சத்திரமாக அந்த விருதை வாங்கினார் முதல் முறையாக. மூன்றாம் முறை படத்துக்காண்டி வாங்கினார். மூன்றாம் முறை பாலுமகேந்திரா டைரக்ஷனில் வந்தது. கமலஹாசனும் ஸ்ரீதேவியும் போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து நாயகன் படத்தில் மூணாவது முறையாக வாங்கினார். மணிரத்னம் டைரக்ஷனில் நடிப்பில் பிச்சு வாங்கியிருப்பார். அப்புறம் வந்து நான்காம் முறையாக இந்தியன் படத்துக்காண்டி வாங்கினார். சங்கர் டைரக்ஷனில் 1996 படம் ரிலீஸ் ஆச்சு. ரெட்டை வேஷத்தில் நடிச்சிருப்பார். இந்த படத்துக்காண்டி நான்காம் முறை வாங்கினார். அடுத்து தேசிய விருது பெற்றவரில் மூணாவது வாங்கினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் சி. என்னோட உழைப்பால் உயர்ந்தவர். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிதாமகன் படத்தில் தேசிய விருது கிடச்சிருந்தது. இதில் சூர்யாவும் நடிச்சிருப்பார். பட்டு விக்ரம் வந்து நடிப்பில் உச்சம் தொட்டிருப்பார். இவர் சித்தன்கிற கேரக்டரில் வெட்டியான நடிச்சிருப்பார். சுடுகாட்டில் இருக்கிற ஒரு வெட்டியான நடிச்சிருப்பார். ரொம்ப பிரமாதமான நடிப்பு. அவருக்கு வந்து தேசிய விருது கிடைக்கும்னு முன்னாடியே எதிர்பார்த்தாங்க, அது மாதிரி கிடச்சிட்டு. அப்புறம் நாலாவதாக தேசிய விருது பெற்றவர் தனுஷ். தனுஷும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே அறிமுகமாகி கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட நடிப்பு திறமை வளர்த்து உச்சம் தொட்டவர். இவருக்கு வந்து ஆடுகளம் படத்தில் முதல் முறையாக கிடச்சிது. ரெண்டாவது தடவையாக வந்து அசுரன் படத்தில் கிடச்சிது. ரெண்டுமே படத்தை இயக்குனது வந்து பார்த்திங்கன்னா வெற்றிமாறன் தான். அதாவது ரெண்டுலேயும் பார்த்திங்கன்னா நடிப்பு அப்படி அவ்வளோ வித்தியாசமாக நடிப்பார், அவ்வளோ நடிச்சிருப்பார், ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருப்பார். அடுத்து அஞ்சாவதாக விருது பெற்றவர் வந்து பிரகாஷ்ராஜ்.
அதாவது டூயிட்லேருந்து அவரோட நடிப்பை பார்த்துருப்பீங்க. அது அவ்வளோ வித்தியாசமாக இருக்கும், அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இவருக்கு வந்து காஞ்சிபுரம் அப்படிங்கிற படத்தில், பிரியதர்ஷன் டைரக்ஷனில் காஞ்சிபுரம் படத்தில் அந்த படத்தில் நடித்ததுக்காண்டி விருது கிடச்சிது. ரொம்ப அருமையான நடிப்பு நடிச்சிருப்பார். அதுக்கடுத்து தேசிய விருது பெற்றவர் வந்து ஆறாவதாக விருது பெற்றவர் விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதிக்கு வந்து சூப்பர் டீலக்ஸ் அப்படிங்கிற படத்தில் நடித்ததுக்காண்டி கிடச்சிது. சூப்பர் டீலக்ஸில் வந்து திருநங்கையாக நடிச்சிருப்பார். அதில் ஃபகத் ஃபாசில், சமந்தா எல்லாருமே நடிச்சிருப்பாங்க. ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருப்பார். அவருக்காண்டி அந்த படத்தில் நடித்ததுக்காண்டி விருது கிடச்சிருந்தது. அடுத்ததாக தேசிய விருது பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூர்யா. அவருக்கு வந்து சூரரை போற்று அப்படிங்கிற படத்தில் நடித்ததுக்காண்டி கிடச்சிருந்தது. அதில் வந்து அதை டைரக்ஷன் யார் பார்த்தீங்கன்னா சுதா கொங்கரா தான் டைரக்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் வித்தியாசமான கதைக்களம், படமும் ஓடிடியில் ரிலீஸ் ஆகி ரொம்ப பிரமாதமாக வரவேற்பு பெற்றது. அந்த படத்தில் நடித்ததுக்காண்டி சூர்யாவுக்கு விருது கிடச்சிருந்தது. தேசிய விருது முதல் முறையாக அக்டோபர் 10 1954 கொடுத்தாங்க. முதல் தேசிய விருது அப்போ தான் கொடுத்தாங்க. கடைசி தேசிய விருது பார்த்திங்கன்னா அக்டோபர் 25 2023 கடைசி விவசாயி படத்துக்காண்டி கொடுத்துருந்தாங்க. இது வந்து இது வந்து குடியரசுத் தலைவர் கையால் தான் அந்த விருது கொடுப்பாங்க. நியூ டெல்லியில் வச்சு இந்த விருது வந்து வழங்கப்படும். இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். இது பற்றி ஏதாவது செய்திகள் சொல்லணும்னா கமெண்டில் சொல்லுங்கள்.